என்ன மேடம் எவ்வளோ ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் இங்கே வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க என்று ஒரு மாதிரி கோணல் சிரிப்புடன் கூறினான் நரேந்திரன் அதை பார்த்து சந்தனாவிற்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது நீங்கள் நேற்று ஜீவாவை ஆள் வச்சு அடிச்சிங்களா எழுதி போன முகத்துடன் அவள் கேட்க ஓ அந்த விஷயமே உங்களுக்கு இப்போ தான் தெரியுமா அதை கேட்டு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க நினச்சேன் பின்னா மேடம் உங்களை அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும் அங்கே வந்து என் பிளானெல்லாம் மொத்தமாக ஸ்பாயில் பண்ணிவிட்டா எப்படி என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும் அதனால தான் பசங்க கூட்டிகிட்டு போய் ரெண்டு தட்டு தட்டி விட்டேன் அவன் அலட்சியமாக பேச சந்தனாவின் முகம் பேய் பேயறைந்தது போல மாறியது ஏன் இப்படி பண்ணீங்க நரேந்திரன் நீங்கள் அடித்ததில் அவர் கோமாவுக்கு போயிட்டார் என்று சந்தனா கவலையுடன் கேட்க அப்போ அந்த நான் இன்னும் ஆகலையா என்ற நரேந்திரனின் கொடூரமான பதிலில் சந்தனாவிற்கு இதயமே நின்று விடுவது போல இருந்தது நீங்கள் என்ன பேசுகிறீங்க ஒரு உயிர் உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சா நீங்கள் சரியில்லைன்னு ஜீவா சொன்னது கரெக்டு தான் நான் தான் தெரியாமல் அவங்க கூட வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சொன்ன சந்தனா நடப்பதை நிறுத்தி வந்த வழியே திரும்பிச் செல்ல முயற்சித்தாள் சாரி டார்லிங் இது ஒன்வே இங்கே வர மட்டும்தான் முடியும் திரும்ப போகணும்னா அதுக்கு நான் மனசு வைக்கணும் சொன்ன நரேந்திரன் தன்னுடைய மூக்கை கர்ச்சீஃப் வைத்து மூடிக்கொண்டு அவளுடைய முகத்தில் ஒரு ஸ்ப்ரேயை அடித்தான் திரும்பவும் சந்தனாவிற்கு விழிப்பு வந்தபோது அவள் ஒரு ஹோட்டல் ரூமில் இருந்தாள் மெதுவாக கண் விழித்து பார்த்தவள் அவள் படுத்திருந்த பெட்டுக்கு பக்கத்தில் கிடந்த சோஃபாவில் இரண்டு பேர் உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள் அதில் ஒன்று நரேந்திரன் இன்னொன்று யார் என்று அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை நீ கேட்ட மாதிரியே நான் இவ்வளவு உனக்காக கொண்டு வந்துட்டேன் இப்போவாவது எனக்கு அந்த பவர்ஃபுல்லான தா என்று நரேந்திரன் அந்த புதியவனிடம் கை நீட்டி கொண்டிருக்க சந்தனாவிற்கு எதுவுமே புரியவில்லை உடனடியாக கண்களை திறக்காமல் மனதை ஒருமுகப்படுத்தி நேற்று இரவிலிருந்து நடந்தது எல்லாவற்றையும் நினைவுக்கு கொண்டு வந்தாள் ஜீவாவிடமும் திவ்யாவிடமும் சண்டை போட்டுக்கொண்டு வெளியே வந்த சந்தனா அடுத்த நாள் எப்போதும் போல டிவி ஸ்டேஷனுக்கு சென்று விட்டாள் அவள் வேலை முடிந்து வெளியே வரும்போது அவளுக்காக காத்திருந்த நரேந்திரன் அவளை பார்த்ததும் முகத்தை பரிதாபமாக வைத்து கொண்டான் என்ன நரேந்திரன் இந்த நேரத்தில் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சந்தனா ஆச்சரியத்துடன் கேட்க இல்லை மேடம் நேற்று நடந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நான் உங்களை எவ்வளோ ஆசையா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போனேன்னு தெரியுமா அது நடக்காதனால நைட்டுனால் தூங்கக்கூட முடியல அதான் இன்னைக்கு உங்களை வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு வந்தேன் ப்ளீஸ் என் கூட வருவீங்களா என்று கெஞ்சுவது போல கேட்டவன் அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டு நின்றான் நேற்று ஜீவாதான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்ததாக நினைத்த சந்தனாவும் நரேந்திரனுக்காக பரிதாபப்பட்டு அவனுடன் வர ஒத்துக்கொண்டாள் அவளை நேராக இந்த ஹோட்டலுக்கு அழைத்து வந்தவன் இதன் டாப் ஃப்ளோரான மொட்டை மாடியில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருப்பதாக கூறினான் அது ஏற்கனவே சந்தனாவுக்கும் தெரியும் என்பதால் அவனை சந்தேகப்பட தோன்றாமல் கூட வந்தாள் அந்த ரெஸ்டாரண்ட் செல்வதற்கான வராண்டாவில் நடக்கத் தொடங்கிய போதுதான் ஹரீஷ் போன் செய்தான் அதன் பிறகு நடந்ததெல்லாம் ஒவ்வொன்றாக மனதில் ஓட சந்தனாவுடைய கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வழிந்தது அவளால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை நேற்று இதற்கு பயந்துதான் ஜீவா அவளை காப்பாற்ற நினைத்தான் கடைசியில் இப்போது அவளுக்காக அடிவாங்கி கோமாவில் இருக்கிறான் அதை நினைத்த சந்தனா தனக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று யோசித்து மனதிற்குள்ளேயே அழுதாள் அதற்குள் அவர்கள் இருவரும் ஏதோ பேசிக்கொள்ள சந்தனாவின் கவனம் அவர்கள் பக்கம் திரும்பியது இவனை எப்படி இங்கே கொண்டு வந்த இவ ஏதோ பெரிய குடும்பத்தை சேர்ந்து போகணுன்னு சொன்னாங்க அந்த புதியவன் ஆச்சரியத்துடன் கேட்க நரேந்திரன் கொடூரமாக சிரித்தான் இந்த நரேந்திரன் மனசு வச்சா நடக்காதுன்னு ஏதாவது இருக்கான்னு இவளை ஃபர்ஸ்ட் டைம் டிவியில் பார்க்கும்போதே எப்படியாவது தட்டி தூக்கிறணும்னு முடிவு பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு பணத்துக்கு மடிவாளான்னு தெரியிறதுக்காக லைட்டாக நூல் விட்டு பார்த்தேன் ஆனால் நான் வாங்கி கொடுத்த காஸ்ட்லி கிஃப்டெல்லாம் பார்த்து அவள் பெருசாக எந்த ரியாக்ஷனும் காட்டலை விசாரித்தப்போ தான் தெரிஞ்சது இவளே ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவ தான்னு சொந்தமாக பிஸ்னஸ் நடத்தி அதில் நஷ்டமானதுனால டிவி ஷோ நடத்த வந்திருக்கா அப்படி பார்த்தாலும் ஃபேமிலி பேக்ரவுண்டு இன்னுமே நல்லா தான் இருக்குது பற்றா அதுக்கு புருஷன் கூட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருப்பா போல அதை எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டேன் என்று நரேந்திரன் ஏதோ சாதனை செய்தது போல் சொல்லிக்கொண்டே போக சந்தனா தான் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டாள் அட பாவி அப்போ நேற்று நீ என் ஜூஸில் ஏதோ கலக்குறேன்னு ஜீவா சொன்னது உண்மையாக தான் இருக்கணும் என்னை காப்பாற்றணும்னு நினைச்சா அவரை போய் தப்பா பேசிட்டேன் இருந்து இறங்கிய சந்தனா கோபமாக கத்தினாள் அவளை அலட்சியமாக திரும்பி பார்த்த நரேந்திரன் ஆமா அவன் மட்டும் பார்க்காம இருந்திருந்தா நேத்தே உன்னை ரூமுக்கு கூட்டிட்டு போயிருந்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு சத்தமாகச் சிரித்தான் நீயே ஒரு பெரிய பணக்காரன் தானே உங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளு எதுக்காக இப்படி கேவலமாக நடந்துக்கிறேன் அதுவும் இவங்கிட்ட என்ன வேலை பேசுகிற உனக்கு வெக்கமா இல்லை சந்தனா தாங்க முடியாத ஆத்திரத்துடன் கேட்டாள் நான் என்ன பணத்துக்காக உன வெலை பேசுகிறேன்னு நினச்சியா யாருக்கு வேணும் பணம் அது என்கிட்டயே கோடி கோடியாக கொட்டி கிடக்குது இவன் என்னோட ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் இவன் சில பவர்ஃபுல்லான டேப்லெட்ஸை விற்கிறான் எவ்வளோ வேணாலும் பணம் தரேன் எனக்கு ஒரு டேப்லெட்டை கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறான் அதுக்கு பதிலாக என் ஃபோனில் இருந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீதான் வேணும்னு அடம் பிடிக்கிறான் நான் வேறு என்ன செய்யணும் சொல்லு தான் எனக்கு நான் ஆசைப்பட்ட டேப்லெட் கிடைக்கும் அதுக்காக நீ என்ன கேட்டாலும் தர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் என்ன டீல் ஓகேவா என்று நரேந்திரன் சொன்னதை கேட்டு சந்தனாவிற்கு அருவருப்பாக இருந்தது என்னை பார்த்த உனக்கு எப்படி தெரியுது சே உன்ன போய் ஃப்ரெண்டு நம்பின பாரு ஒழுங்கு மரியாதை என்னை வெளியில விடு இல்ல நடக்கிறதே வேற என்று விரல் நீட்டி எச்சரித்தவள் அந்த ரூம் கதவை திறக்க முயற்சித்தாள் அதை பார்த்து கலகலவென்று சிரித்த நரேந்திரன் டார்லிங் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கெட்ச்சு போட்டு உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கேன் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவானா நாளைக்கு நீ இதை வெளியவே போய் சொன்னாலும் யார் உன்னை நம்புவா முதல்ல உனோட ஹஸ்பண்ட் நம்புவானா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் அவங்ககிட்ட எப்படி பேசினேன்னு ஞாபகம் இருக்கா இதுக்கப்புறம் அவன் கூட வாழ அவன் ரெடியாக இருப்பான்னு நினைக்கிறேன் நோவே அதனால் பேசாமல் எங்களை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகிற வழியை பாரு இதில் தான் எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்குது என்று நரேந்திரன் கூற சந்தனாவிற்கு தன்னுடைய முழு தவறும் புரிந்தது அப்போது தான் எவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று புரிந்தவள் ஹரிஷிடம் தான் இருக்கும் இடத்தை சொல்லாதது எவ்வளவு முட்டாள்தனம் என்று நினைத்து வருந்தினாள் அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் அவள் முழிக்க அந்த நரேந்திரனின் நண்பனோ சந்தனாவை நோக்கி வந்தான் அப்போது படார் என்று அந்த ரூமின் கதவு உடைந்து விழ அங்கு ஹரிஷ் சிங்கம் போல நின்று கொண்டிருந்தான் ஏய் யார் நீ எப்படி இந்த கதவை உடைச்ச நரேந்திரன் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றான் ஹரிஷ் வந்த வேகத்தில் அவனுடைய வயிற்றில் ஒரு எத்து விட பின்னால் இருந்த சுவற்றில் மோதி கீழே விழுந்தான் ஹரி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்த சந்தனா அவன் பார்த்த தீ பார்வையில் அந்த இடத்திலேயே அசையாது நின்றாள் ஹரிஷுக்கு பின்னால் இன்னும் பத்து பதினைந்து பேர் உள்ளே வந்தனர் அவர்கள் எல்லோருமே மிரியட்ஸ் கேங்கை சேர்ந்தவர்கள் நரேந்திரன் அடியாட்கள் வைத்து ஜீவாவை அடித்து போட்டதால் தன்னுடைய பலம் என்ன என்பதை காண்பிக்க வரும்போதே தனக்கு கீழே பணிபுரிந்த மிரியட்ஸ் கேங்கை சேர்ந்த சிலரை அழைத்து வந்திருந்தான் ஹரீஷ் உள்ளே வந்தவுடன் நரேந்திரனின் நண்பனான அந்த டாக்டரை பிடித்து அடித்தவர்கள் அங்கிருந்த சேரில் அவனை கட்டி வைத்தனர் மறுபக்கம் ஹரீஷ் அந்த நரேந்திரனை போட்டு வெளுத்த வேகத்தை பார்த்து அவர்களே ஒரு நிமிடம் மிரண்டு விட்டார்கள் வெளியில் பார்ப்பதற்கு அமைதியாக இருக்கும் ஹரீஷுக்குள் இப்படி ஒரு மிருகத்தனம் இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை ஹரிஷ் இன்னும் கொஞ்ச நேரம் அடித்திருந்தால் நிச்சயம் அவன் செத்திருப்பான் அதற்குள் அவர்களில் சிலர் ஹரிஷை பிடித்து ஆஸ்வாசப்படுத்தி அமர வைத்தார்கள் அப்போதும் ஆத்திரம் தாழாமல் நரேந்திரனை ஓங்கி அறைந்த ஹரிஷ் என்ன தைரியம் இருந்தால் என் நண்பன் மேலே கை வச்சிருப்ப என்று அவனுடைய கையை மிதித்தான் நரேந்திரன் வலி தாங்க முடியாமல் கதற இப்படி என் ஜீவாவுக்கும் வலிச்சிருக்கும் கூறியபடி ஷூ காலால் இன்னும் நன்றாக அழுத்தினான் நீ ஏதோ பெரிய இவன்னு சொன்னாங்க நீ யார் அவனாக இருந்துருப்போ ஆனால் நான் யாருன்னு உனக்கு முழுசாக தெரியாது ஒழுங்காக நீ உங்கள் அப்பா எல்லாரும் வந்து என் நண்பன்கிட்டையும் அவனோட குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அவங்களா பார்த்து உன்னை மன்னிச்சு விட்டாங்கன்னா நீ தப்பிச்ச அப்புறம் மறக்காமல் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோ ஏன்னா என்னோடய ஜீவாவுக்கு பழையபடி சரியான மட்டும்தான் நீ உயிரோடு இருக்க முடியும் என்று சொன்ன ஹரீஷின் முகத்தில் கொலை வெறி அப்பட்டமாக தெரிந்தது நிச்சயம் அவன் சொன்னதை செய்வான் என்று அந்த அறையில் இருந்தவர்கள் உணர்ந்தனர் நான் யாருன்னு தெரியாமல் இப்படி இருக்க நரேந்திரன் அடிப்பட்ட வலியுடன் முணங்க அவ்வளோதானே தெரிஞ்சுக்கிட்டா போது முதல்ல அவனோட அப்பாவுக்கு ஃபோன் போடு என்றான் ஹரீஷ் நரேந்திரன் எழுந்திருக்க கூட முடியாமல் கிடக்க அவனுடைய ஃபோனை எடுத்து நரேந்திரனின் முகத்தில் நேராக காட்டி அன்லாக் செய்த ஹரீஷ் அவனுடைய அப்பாவின் நம்பரை தேடி எடுத்தான் அந்த பக்கம் அவர் போனை எடுத்தவுடன் இப்படிதான் ஒரு உருப்பிடாத பையனை பெற்று ஊர்மையை விடுவீங்களா என்று ஹரீஷ் கோபமாக கேட்க ஹலோ யார் நீங்க எதுக்காக என் பையனோட இருந்து பேசுறீங்க அவையங்க நரேந்திரனின் அப்பா அந்த பக்கம் பதறினார் அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரீஷ் உங்க பையனுக்கு சாதாரண பொண்ணெல்லாம் பிடிக்காதான் அடுத்தவனோட பொண்டாட்டி தான் வேணுமா அவன் என்னெல்லாம் கேப் மாரத்தனம் பண்றான்னு இத்தனை நாளாக உங்களுக்கு தெரியாமலா இருந்திருக்கும் நீங்கள் தானே ஒவ்வொரு தடவையும் அவனை ஜெயிலுக்கு போகாமல் காப்பாத்திருப்பீங்க ஆனால் இந்த தடவை அது நடக்காது ஏன்னா அவ அடித்தது என்னோட நண்பனை தொடர் நினைச்சது இந்த ஹரிஷோட பொண்டாட்டிய என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த கட்டையால் நரேந்திரனின் காலை அடித்து உடைத்தான் அப்பா எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்கப்பா நரேந்திரனின் வலி தாங்க முடியாமல் கதரும் சத்தம் ஃபோன் ஸ்பீக்கர் வழியாக அவனுடைய தந்தைக்கு கேட்க அந்த பக்கம் அவர் பயந்து போனார் இதை பாருங்க சார் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் கொடுக்குறேன் தயவு செஞ்சு என் பையனை மட்டும் விட்டுருங்க என்று அவர் கெஞ்ச யாருக்கு வேணும் உன் பணம் அது இருக்கிறதுனால தானே உன் பையன் இந்த ஆட்டம் ஆடுறான் என்றான் ஹரிஷ் இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும் என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நீங்க சந்திக்க போற பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் கெஞ்சுவதை கைவிட்டு விட்டு நரேந்திரனின் அப்பா மிரட்ட இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளுன்னு நினச்சிய என்ன நாளை காலையில் உங்கள் பையன் கூவத்தில் கிடக்குறானு நியூஸில் வரும் வந்து அள்ளிட்டு போங்க அப்புறம் அதுக்கப்புறமும் அவன் உயிரோடு இருந்தா இனிமேலாவது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாமல் பார்த்துக்கோங்க அதான் எல்லாருக்கும் நல்லது சொன்ன ஹரீஷ் ஃபோனை கட் செய்து தூக்கி எறிந்தான் அதன் பிறகு மிரியட்ஸ் ஆட்களை திரும்பி பார்த்தவன் காரில் போகும்போது இவனுங்களை தூக்கி ஏதாவது ஒரு ரோட்டோரத்தில் போட்டிருங்க என்று உத்தரவிட்டான் ஹரீஷ் சொன்னது போலவே அவர்கள் அந்த டாக்டரையும் நரேந்திரனையும் தூக்கி கொண்டு போக சந்தனா தன் கண்முன் நடப்பதை நம்ப முடியாமல் நின்றாள் தான் அட்ரஸ் சொல்லாமலேயே ஹரிஷ் சரியான நேரத்தில் எப்படி அங்கு வந்தான் என்று அவளுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை ஆனால் அவளுக்கு தெரியாத விஷயம் தன்னை காரணமாக வைத்து சந்தனாவிற்கு ஆபத்து வரலாம் என்று யோசித்த ஹரிஷ் அவளுடைய ஃபோனில் ஜிபிஎஸ் டிராக்கரை செட் செய்து வைத்திருந்தான் அதோடு சந்தனாவிடமிருந்து போனை பிடுங்கிய நரேந்திரன் அவசரத்தில் ஃபோனை சரியாக கட் செய்யாமல் விட்டிருந்தான் அதனால் அவர்கள் பேசிய எல்லாவற்றையும் ஹரிஷ் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார் எல்லோரும் சென்ற பிறகு சந்தனாவை ஆழமாக ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ் எதுவுமே பேசாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான் அவன் பார்வையில் தெரிந்த அர்த்தத்தில் சில நிமிடங்கள் பிரம்மை பிடித்தது போல நின்ற சந்தனா அவன் ரூமை விட்டு வெளியேறியதை அறிந்த பிறகுதான் சுயநினைவுக்கே வந்தாள் அதன் பிறகு அவள் வேகமாக வெளியே ஓடிவர ஹரிஷோ அதற்குள் கார் பார்க்கிங்க்கு போயிருந்தான் காரை ஸ்டார்ட் செய்த ஹரிஷ் குறுக்கே கை நீட்டியபடி ஓடி வந்த சந்தனாவை பார்த்து சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான் எங்கே அவன் விட்டுவிட்டு போய் விடுவானோ என்ற பயத்தில் அவசரமாக கார் கதவை திறந்து உள்ளே ஏறி உட்கார்ந்தாள் சந்தனா டிரைவிங் சீட்டில் இருந்த ஹரிஷோ அவள் ஒருத்தி அங்கு இருப்பதையே உணராதவன் போல இறுகிய முகத்துடன் காரை ஓட்டத் தொடங்க சந்தனாவிற்கு அவனிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பதென்றே புரியவில்லை முதன்முறையாக முறையாக ஹரிஷின் கோப முகம் அந்த அளவிற்கு அவளை அச்சுறுத்தியது ஒரு வழியாக தயக்கத்தை விட்டுவிட்டு ஹரி என்று அவள் அழைக்க அவனோ காதிலேயே விழாதது போல காரை ஓட்டி இருந்தான் ஹரி நீனிமே கூட பேச மாட்டியா நான் பண்ணது தப்பு தான் ஆனால் அதை நான் வேணும்னு செய்யல ஓ மேல இருந்த கோவத்தில் தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன் என்று கெஞ்சும் குரலில் சந்தனா பேச சட்டனாக ரோட்டின் ஓரத்தில் காரை ஒதுக்கி நிறுத்தினான் ஹரீஷ் அப்படியே அவளை பார்த்து திரும்பி உட்கார்ந்தவன் சரி அப்படி நீ கோபப்படுற அளவுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன்னு சொல்லு அந்த லேடி டாக்டரோட ஃப்ரெண்ட்லியாக பழகுனதா அதை பற்றி தான் நம்ம ஏற்கனவே பேசி முடிச்சிட்டோமே அதுக்கப்புறமும் நீ எதுக்காக என் மேலே கோபமாக இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல முதல்ல நீ அதுக்கான காரணத்தை சொன்னால் நல்லாயிருக்கும் ஹரிஷ் கோபத்தை கண்ட்ரோல் செய்த குரலில் கேட்டான் இல்லை நீ என்கிட்ட நிறைய விஷயங்களை மறைக்கிறேன்னு தோணுச்சு அது மட்டும் இல்லாமல் நீ ஜெயிலுக்கு வேறு போயிட்டு வந்தேன்னு கேள்விப்பட்டேன் அதை பற்றி நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அதான் சந்தனா இழுக்க நான் மட்டும்தான் அவன்கிட்ட எதுவும் சொல்லாமல் மறைச்சானா சந்தனா ஹரிஷ் கூர்மையான பார்வையுடன் அவளை கேட்டான் அவன் எதை பற்றி கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்ட சந்தனா தலை குனிந்தாள் அவள் சாரி ஹரி என்று மெதுவான குரலில் கூற இந்த சாரி எதுக்காகன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என் ஃப்ரெண்டு உனக்கு கொடுத்த ஷேர்ஸை அப்படியே உன்னோட பாட்டிக்கிட்ட கிட்ட தூக்கி கொடுத்ததுக்காகவா இல்லை உன் கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது அதை இழுத்து மூட போகிறேன்னு என்கிட்ட சொல்லாததுக்காகவா ஹரிஷ் ஒவ்வொன்றாய் அடுக்க சந்தனாவின் கண்களில் நீர் நிறைந்தது எப்பொழுதும் அவள் கண் கலங்கினாலே துடித்து போய்விடும் ஹரீஷ் இந்த முறை எந்த உணர்வையும் காட்டாமல் கல் போல உட்கார்ந்திருந்தான் இப்போது மறுபடியும் ஹரீஷே பேச்சை ஆரம்பித்தான் சந்தனா உனக்கு ஒன்று தெரியுமா ஏஜே கம்பெனியில் பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே என் ஃப்ரெண்ட் ராகவ் கிட்ட சொல்லி அதை வாங்க சொன்னதும் நான் தான் அதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னதும் நான் தான் பதிலுக்கு நீ என்ன செஞ்ச நான் அவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் விரித்த வலையில் போய் விழுந்திருக்கேன் அது கூட பரவாயில்ல இங்கே தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கண்டிப்பாக ஏதாவது செஞ்சு நான் அதை தடுத்திருப்பேன் என்று அவன் கூற சந்தனாவால் பதிலே பேச முடியவில்லை இந்த கேள்விக்கு பயந்துதானே அவனை பார்ப்பதை கூட தவிர்த்தாள் சரி அதெல்லாம் விடு நேற்று ஹோட்டலில் வச்சு ஜீவா உங்ககிட்ட எவ்வளோ பொறுமையாக எடுத்து சொன்னான் அவன் சொன்னதை மட்டும் நீ கேட்டிருந்தா இன்னைக்கு அவனும் கோமலைப்படுத்திருக்க மாட்டான் நீயும் இப்படி ஹோட்டல் ரூமில் எவங்கிட்டயோ மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்க மாட்டேன் இதை சொல்லும்போது ஹரிஷின் கண்களில் தெரிந்த ஆவேசம் சந்தனாவை ஏதோ செய்தது சந்தனா கண்களில் நீர் வழிய அசையாது அமர்ந்திருக்க ஹரிஷுக்கு அதை பார்த்து கூட இறக்கம் வரவில்லை நீ பிஸ்னஸ் உமன் தானே ஒருத்தவங்கிட்ட எந்த நோக்கத்தில் பழகிறான்னு கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியாது தன் நண்பனோட ஒய்ஃபுங்கிற நல்ல எண்ணத்தில் தானே ஜீவா உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தான் இன்றைக்கி அவன் கோமாலேருந்து வெளியே வந்தாலும் காலம் ஃபுல்லாக எழுந்து நடக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க அதை கேட்டதுக்கப்புறம் என்னால் திவ்யா முகத்தை பார்க்க கூட முடியல என்று கலங்கிய குரலில் ஹரீஷ் கூற சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது சத்தியமாக இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கல ஹரி என்றாள் அவள் அதுதான் சந்தனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் உங்ககிட்ட சில விஷயங்களை மறைச்சேன் இல்லைன்னு சொல்லலை அதுக்கெல்லாம் ஒரு நியாயமான காரணம் இருக்கும் அப்படின்னு நீ ஏன் யோசிக்கவே இல்லை நீ உன் பாட்டிக்கு ஷேர்ஸை கொடுத்த விஷயம் அடுத்த ரெண்டு நாளை எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்போ கூட நான் உன்னை பற்றி தப்பாக நினைக்கல அவங்க எப்படிலாம் உன்னை கார்னர் பண்ணியிருப்பாங்களோன்னு நினச்சி கவலை தான் பட்டேன் அப்புறமா உனக்காக இந்த வேலையை என்று அவசரப்பட்டு உண்மையை சொல்ல போன ஹரீஷ் சட்டென்று அதை பாதியோடு நிறுத்திவிட்டு பேச்சை மாற்றினான் அவன் கேட்டு சந்தனா தவிப்புடன் அவனை நிமிர்ந்து பார்க்க பட் நீ ஒரு சின்ன விஷயத்தில் என்னை விட்டு கொடுத்துட்டல்ல இதுக்கு மேல நமக்குள்ள பேசுறதுக்கு எதுவுமே இல்ல என் நண்பன் நல்லபடியாக குணமாயி வர வரைக்கும் என்னாலும் முகத்துல முழிக்க கூட முடியாது என்று சொன்ன ஹரீஷ் நேராக உட்கார்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான் அதன் பிறகு தர்ஷினியின் வீடு வரும் வரை இருவரும் எதுவுமே பேசவில்லை ஹரிஷ் காரை நிறுத்தியதும் அதிலிருந்து இறங்கிய சந்தனா அந்த கார் கண்ணுக்கு மறையும் வரை அதையே ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அவளுக்கு தன்னுடைய நிலைமையை நினைத்து அழுகை பொங்கி கொண்டு வந்தது சந்தனாவை இறக்கிவிட்டு நேராக தன்னுடைய லேபிற்கு சென்ற ஹரிஷ் ஜீவாவிற்கான மருந்தை கண்டுபிடிப்பதில் தீவிரமாக இறங்கினான் அதற்கு அடுத்து வந்த நாட்களில் அவன் சரியாக தூங்கக்கூட இல்லை நிறைய புத்தகங்களை படித்தும் அவனுடைய குரு ருத்ரவேந்தர் சொல்லிக் கொடுத்ததை வைத்தும் ஒரு புதிய மெடிசினை தயாரித்தான் அந்த டேப்லெட்டின் மிக முக்கிய தன்மையே எறும்புகளையும் தசை நார்களையும் ஸ்ட்ராங் ஆக்குவதும் உடைந்த இடங்களை ஒன்று சேர்ப்பதும் தான் அதனால் அது ஜீவாவுக்கு ஏற்றதாக இருக்கும் என்று ஹரீஷ் நினைத்தான் டாக்டர் சொன்னது போலவே ஜீவா சில நாட்களிலேயே கோமாவில் இருந்து கண் விழித்தாலும் அவனால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை ஹரிஷ் அவனுக்கு அந்த மருந்தை தொடர்ந்து கொடுத்து வர அது ரொம்ப கசப்பாக இருந்ததால் ஜீவா சாப்பிட மறுத்தான் பிளீஸ் நீ என்ன சொன்னாலும் கேட்கற இந்த மருந்து மட்டும் வேண்டாம் என்று தலையை ஆட்டி சின்ன பிள்ளை போல அவன் அடம் பிடிக்க ஹரிஷ் மிரட்டித்தான் அவனை சாப்பிட வைத்தான் ஜீவாவுக்கு எப்பவுமே கசப்பான மருந்துனா சுத்தமா பிடிக்காது ஹரிஷ் ஒரு சின்ன காய்ச்சல் வந்தா கூட என்னை படுத்தி எடுத்துருவான் ஆனா இன்னைக்கு என்று அதை பார்த்து திவ்யா கலங்கி அழ அவளையும் ஹரிஷ் தான் சமாதானப்படுத்தினார் இந்த கொஞ்ச நாட்களில் அவர்கள் மூவருக்குள்ளும் இருந்த பாண்டிங் இன்னும் உறுதியானதாக மாறியிருந்தது ஒரு நாள் ஜீவா படுக்கையில் இருந்து தானாக எழுந்து உட்கார திவ்யாவால் அந்த அதிசயத்தை நம்பவே முடியவில்லை ஏனென்றால் டாக்டர் இப்போதைக்கு ஜீவா கட்டிலை விட்டு நகரக்கூட வாய்ப்பில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தார் ஹரிஷ் சொன்னது போலவே ஜீவா குணமாகி விடுவான் என்பதில் இப்போது அவளுக்கு முழுமையான நம்பிக்கை வந்தது திவ்யா எனக்கு கை கைகாலான் நடுங்குது உடம்புக்குள்ள ஏதோ பண்ணுது அநேகமா ஹரிஷ் கொடுத்த டேப்லெட் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன் என்ற ஜீவாவை பார்த்து ஹரிஷும் திவ்யாவும் சந்தோஷமாக சிரித்தனர் ஹரிஷ் உண்மையிலேயே உன் கையில் ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடா என்று ஜீவா சொன்னதை கேட்ட ஹரிஷ் நீ இப்படி அடிபட்டு கிடக்கிறதெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன் நினைச்சியா ஜீவா உனக்காக அந்த வானத்தை இழுத்து பூமிக்கு கொண்டு வர்றோம்னா கூட நான் செஞ்சிருப்பேன் என்றான் அவனுடைய குரலில் ஒரு அசைக்க முடியாத உறுதி தெரிந்தது ஜீவா நன்றாக எழுந்து அமர்ந்து சகஜமாக அவர்களோடு பேசுவதை பார்த்த திவ்யாவிற்கு அது எல்லாமே ஒரு கனவு போல இருந்தது இவ்வளவு நாள் கவலையுடன் அழுது கொண்டிருந்தவள் முதல் முறையாக சந்தோஷத்தில் கண் கலங்கினாள் ஹரீஷ் நாம் இதை கொண்டாடணும் என உற்சாகத்துடன் ஜீவா கூற முதல்ல உனக்கு உடம்பு நல்லபடியா சரியாகட்டும் அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சு கொண்டாடிக்கலாம் என்றான் ஹரீஷ் ஹரீஷ் சொல்றதும் சரிதான் ஜீவா வீட்டில் தாத்தா வேற உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததிலிருந்து அவர் சரியாக சாப்பிட்றது கூட இல்லை அதனால் சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு போகணும் என்று திவ்யா சொல்ல ஜீவாவும் சரி என்று தலையாட்டினான் அவர்கள் இருவரும் ஃப்ரீயாக பேசிக் கொள்ளட்டும் என்று நினைத்த ஹரீஷ் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினான் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்த அவன் வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் தன் போக்கில் காரை ஓட்டினான் அப்போதுதான் அவன் ஒரு விஷயத்தை கவனித்தான் ரொம்ப நேரமாக அவனுடைய காரை ஒரு கார் ஃபாலோ செய்து கொண்டிருந்தது அதை பார்த்து புருவத்தை சுருக்கியவன் ஒரு இருட்டான தெருவுக்குள் காரை நிறுத்திவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் கீழே இறங்கினான் பின்னால் வந்த காரும் அதே தெருவுக்குள் நுழைந்து காத்திருக்க ஒளிந்து நின்ற ஹரிஷ் அதை நோட்டமிட்டான் டிரைவர் சீட்டை தவிர உள்ளே வேறு ஆட்கள் இருப்பதாக தெரியவில்லை ஹரிஷ் அதை உறுதி செய்து கொண்டிருக்கும் போதே டிரைவர் சீட்டில் இருந்து நிழலைப் போல இறங்கிய ஒருவர் மெதுவாக ஹரிஷின் காரை நெருங்கி வந்தார் ஹரிஷின் காரின் உள்ளே யாரும் இல்லாததை உணர்ந்தவர் சட்டென்று திரும்பி தனக்கு பின்னால் பூனை போல நின்று கொண்டிருந்த ஹரிஷின் கழுத்தை பிடித்தார் சத்தியமாக இதை அவன் எதிர்பார்க்கவில்லை அவர் பார்க்க சாதாரணமாக தெரிந்தாலும் அவரின் பிடி இரும்பு போல இருந்தது ஹரிஷ் அவருடைய கையில் இருந்து விடுபட முயற்சிக்க அவனைவிடவும் அவர் வேகமாக இருந்தார் ஹரிஷ் எவ்வளவு முயற்சித்தும் அவனால் அவரை அசைக்க கூட முடியவில்லை உரண்டு பிடிக்காம என் கூட வர்றதுதான் உனக்கு நல்லது என்று கேலி செய்யும் குரலில் அவர் கூற யார் நீங்க எதுக்காக என்ன ஃபாலோ பண்றீங்க என்று கேட்டான் ஹரீஷ் என்னோட மனைவி உன்னை பார்க்கணும்னு விரும்புகிறா என்று எந்த உணர்வும் இன்றி கூறினார் அவர் இந்த நேரத்திலயா ஹரீஷ் ஆச்சரியத்துடன் கேட்க ஆமாம் எங்களுக்கு இந்த நேரம்தான் வசதி ஒரே வரியில் பதில் வந்தது பொதுவாக ஆட்களின் முகத்தை வைத்து மனதை கணித்து விடும் ஹரீஷால் இந்த மனிதரின் முகத்தை வைத்து என்ன நினைக்கிறார் என்பதை கூறவே முடியவில்லை அந்த அளவிற்கு உணர்ச்சிகளற்று ஒரு சிலை போல முகத்தை வைத்திருந்தார் இதற்கு மேல் போராடுவதில் எந்த பலனும் இல்லை என்பதை உணர்ந்த ஹரீஷ் அவருடன் போகலாம் என்று முடிவெடுத்தான் அதனுடன் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் அவனுக்குள் முளைவிட்டிருந்தது உனோட கார் இங்கே இருக்கட்டும் என்னோடதில் போலாம் என்றவர் அவனை முன்னால் விட்டு பின்னால் நடந்தார் தன்னிடம் தெரியும் சிறு அசைவை கூட அந்த மனிதர் வேகமாக கவனிக்கிறார் என்பதை உணர்ந்த ஹரீஷ் நிதானமாக சென்று அவருடைய காரில் ஏறினான் என்ன மன்னிச்சுக்கோ இப்போதைக்கு எங்கிடம் உனக்கு தெரியக்கூடாது என்று கூறியவர் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரிஷின் கழுத்தில் நகத்திற்குள் வைத்திருந்த சிறிய ஊசி போன்ற ஒன்றை குத்தினார் அடுத்த மூன்றாவது நொடி ஹரீஷ் மயக்கத்தில் ஆழ்ந்திருந்தான் ஹரிஷ் கண் விழித்த போது ஒரு அறையில் படுத்திருந்தான் சுற்றுமுற்றும் பார்த்தவனால் தான் எங்கே இருக்கிறோம் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை ஜன்னல் வழியே எட்டி பார்த்தவன் கண்ணு கேட்ட தூர வரைக்கும் காடுதான் இருக்கு ஒருவேளை போன தடவை மாதிரியே சித்தர்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோமா என்று யோசித்தவனுக்கு அப்போதுதான் சித்தர்களின் இடத்திற்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு புரிந்தது அந்த சித்தர்களின் இடம் கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டது ஆனால் இந்த இடமோ லேட்டஸ்ட் முறைப்படி கட்டப்பட்டிருந்தது இன்னொன்று அவன் கடத்தப்பட்ட நேரத்திலிருந்து அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் மட்டுமே கடந்திருந்தது அப்படின்னா இது நம்ம சிட்டியை ஒட்டுனா ஏதோ ஒரு இடம் என்று தனக்குள் முடிவெடுத்தான் ஹரிஷ் அவன் நினைத்தது சரிதான் அது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அவ்வளவு சீக்கிரம் அத்து மீறி யாரும் நுழைந்து விட முடியாதபடி கவனமாக பாதுகாக்கப்பட்டது அப்படியே நுழைந்தாலும் அவர்களால் அவ்வளவு சீக்கிரம் இந்த பில்டிங்கை கண்டுபிடிக்க முடியாது ஹரிஷ் அது எந்த இடமாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது ஹரிஷை அடித்த அந்த மனிதர் உள்ளே நுழைந்தார் நாக் அவுட் ஷாட் போட்டு இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சால இப்பதான் நான் பார்க்கிறேன் என்று கூறியவரை திரும்பி பார்த்தான் ஹரிஷ் முகத்தை வழக்கம் போல உணர்ச்சிகள் இன்றி வைத்திருந்தாலும் அவருடைய குரலில் ஆச்சரியம் தெரிந்தது ஹெர்பல் மெடிசனில் நாக் அவுட் ஷாட் என்றால் என்ன என்பது ஹரிஷுக்கு ஏற்கனவே தெரியும் அது இல்லாத ஒரு மயக்க மருந்து பத்து வினாடிகளில் ஒரு ஆளை மயக்கமடைய செய்துவிடும் நீ கண்ணு முடிச்சதுனால இப்போ என்னோட ஒய்ஃபை பார்க்க வரணும் என்று சொல்லிவிட்டு அவர் முன்னால் நடக்க ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவரை பின்தொடர்ந்தான் இப்போவாவது நீங்க யார் எதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஹரிஷ் சஸ்பென்ஸ் தாங்க முடியாமல் கேட்டான் அதை கூடிய சீக்கிரம் நீயே வராண்டாவில் நடந்து கொண்டே அவர் கூறினார் அவனை அடைத்து வைத்திருந்த பில்டிங்கிலிருந்து வெளியே வந்த ஹரிஷ் திகைத்து போனான் வெளியே இன்னும் சில பில்டிங்குகள் தனித்தனியாக இருக்க அவற்றிற்கு செல்லும் பாதைகளின் இரு பக்கத்திலும் எல்லா வகையான மூலிகைகளும் பூக்களும் வளர்க்கப்பட்டிருந்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது